Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for B O T and M O T. Apply now.
Hotstar specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா வெப் சீரிஸ் மே முப்பது முதல் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
Max Hair Clinic, India's leading hair regrowth experts.
கடவுளை அறிதல் அல்லது கடவுளை அடைதல் அல்லது கடவுளை உணர்தல் அப்படிங்கிறது மிக பேரானந்தம் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி இருக்கும்?
வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டது. பல்லிடுக்கில் மாட்டின கறி இது இல்லை, அது எடுத்துட்டு கடிக்கும் போது ஒரு இன்பம் இருக்கும். அது யாருக்கு தெரியும்? கறி சாப்பிடாதவங்க சொன்னால் புரியுமா? அந்த மாட்டு எலும்பு இருக்குது இல்லை பெருசாக, அதை தட்டிட்டு அந்த சாப்பாடு சாப்பிட்டோம்னா எந்த நெய் ஊற்றினாலும் அந்த டேஸ்ட் இருக்காது. சொன்னால் ஒத்துப்பியா? ஏன்னா நீ ஆன்மீகம்னா மாடு எலும்பெல்லாம் யாருமே, இதெல்லாம் நான் பேரின்பத்தை சொல்கிறதுக்காக பயன்படுத்துகிற வார்த்தைகள். எதுவுமே இங்கே அசிங்கமானது இல்லை தமிழில்.
தமிழ்ல கெட்ட வார்த்தைகள் அப்படின்னு நம்ம பேசுறதெல்லாம் கெட்ட வார்த்தைகள் இல்லையா?
நீங்கள் தான் கெடு நீங்கள் தான் கெட்ட வார்த்தை நினச்சிக்கணும். யோகம் அப்படின்னு சொன்னால் கடவுளோட இணைவது அப்படின்னு எல்லாருமே சொல்லிடலாம். யூனிட்டி வித் காட் இங்கிலீஷ்லலாம் நீங்கள் புக் எடுத்து வச்சீங்கன்னாக்கா டக்குன்னு சொல்கிறாங்க. எப்படி எப்படின்னு ஒரு கேள்வி இது இல்லை. சும்மா நான் அடைந்தேன் எல்லாம் தானே சொல்லிக்கலாம், யாரும் ஒன்றா சொல்ல. இங்கே கூட நிறைய பேர் இதோ சூன்யம் தானே, இதோ அதான் சூன்யம் அப்படின்லாம் சொல்கிறவங்களாம் இருப்பாங்க. ஈஸி தான். அவர் பிரிண்ட் அடிச்சு காசு எடுத்து வந்து கொடுத்தா தான் உதவாருன்னு காத்துக்கிறேன். நான் பைத்தியம் இல்லையா? கடவுளோட ஐக்கியமானவன் இப்படி தான் பதில் சொல்லுவான். முடியாது என்னன்னு சொல்கிறது, முடியாது என்ன சொல்கிறது?
முடியாதுன்னா சமூகம் விடுமா?
சமூகம் ஒரு சமூகத்துக்கு நான் வாழ வரலையே, சமூகம் நான் செத்துட்டா என்ன பண்ண வச்சுக்குமா? நீங்கள் திசை திருப்பீங்க. கடை யோக உங்கள் ibc தான் இதுலேருந்து பக்தியிலேருந்து நீங்கள் இன்னொரு பக்கம் போக பார்க்குறீங்க, பரவாயில்ல. ஆனால் எனக்கு பதில் சொல்ல முடியும். உதாரணத்துக்கு அப்படின்ற ஒரு வார்த்தை நீங்கள் அசிங்கன்னு சொல்லுங்கிறீங்க, அது ஒத்தி செய்வோன்ற நான் சொல்ல போனால் ஃபுல் இன்டர்வியூமே இதுக்கே கூட வச்சுக்கலாம். நீங்கள் ஒன்றும் கூட சொல்லினே இருப்பேன்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
கடவுளை அறிதல் அல்லது கடவுளை அடைதல் அல்லது கடவுளை உணர்தல் அப்படிங்கிறது மிக பேரானந்தம் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி இருக்கும்?
வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டது. நீங்கள் ஒரு பச்சை மிளகாவை கடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. சாதாரணமாக ஒரு பச்சை மிளகாவை நீங்கள் கடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. நீங்கள் கடித்த பச்சை மிளகாவை பொறுத்து வர இருக்குது. திண்டுக்கல்ல பச்சை மிளகா காரமாகவே இல்லை. திண்டுக்கல்லையும் எனக்கு ஒரு இடம் இருக்குது, அங்கேயும் போய் வாழ்ந்துன்னு இருக்கிறேன். சென்னையில் போல, ஏன்னா இங்கேருந்து மிளகா அங்கே தான் போவோம், அங்கேருந்து கிழங்கு இங்கேருந்து வருவேன். சில இடங்களில் சில பொருள் வேறு மாதிரி இருக்குது. அனுபவத்தை மொத்தமாக சொல்ல முடியாது. சிவாகமத்தில் வந்து அவர் மூலன் சொல்கிறான், தாய் தன் மணாளனோடு உறவாடியதை மகளுக்கு சொல்லுவது எங்கே? ஒரு அம்மா தன் மகள்கிட்ட போய் உங்கள் அப்பா என்ன கூட இப்படிலாம் வரவன்னாருன்னு சொல்ல முடியாது இல்லை. நான் சொல்லக்கூடாதுக்காகலாம் சொல்ல, உள்ளூர ஒரு பேரானந்தம் இருக்கும், ஒரு அமைதியும் ஒரு இறைச்சலும் கூடவே இருக்கும். ஒரு அமைதி அப்படின்னு சொன்னால் நீங்கள் எதுவுமே சிந்திக்காமல் சும்மா இருக்க முடியும். நான் அப்படி தான் பிளெயின். உங்கள் கேள்விக்கு பதில் சொன்னால் நான் எதுவுமே சிந்திக்கவே மாட்டேன், அப்படியே பேசுவேன். ஒரு நான்சென்ஸ், இப்போ தான் இங்கிலீஷில் பேசியிருந்த ஒரு நான்சென்ஸ் நீங்கள் கண்டுபிடிக்க முடிஞ்சுன்னா பார்த்துங்க.
ஆமாம், ஆல்ஃபா மேட்ரு ஒமேகா மேட்ருலாம் பேசியிருந்த ஒன்று அல்மான்லாம் சொல்லி தெரிஞ்சுன்னு இருக்கோம். இப்போ தான் நான் மனசுலேருந்து பேசுகிறேன், ஆங்கிலம் பேசியிருந்த ஒரு நாள். மொழி இல்லை, மொழி இல்லை, அது மொழியில் அதை என்ன பண்ண முடியாது அப்படின்னா சொல்ல முடியாது. மொழி கடந்து நான் உங்களை நேசிக்கிறேன் அப்படின்னும் போது எத்தனை கிலோன்னு கேட்க முடியாது உங்களால். அட இடம் கிடையாது, மிஷின் இல்லை, அளவு இல்லை, எல்லைகளுக்கு அப்பாற்பட்டது. ஸோ பேரின்பம் ஏன் சொல்கிறாங்கன்னா அதுதான் லாஸ்ட், அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை, அதுக்கு மேலே ஒரு ம மகிழ்ச்சி இல்லை, எஸ்டசி அது மாதிரிலாம் சொல்கிறேன். நான் கிட்டத்தட்ட சொல்ல பார்த்துனேங்கிறேன், இதெல்லாம் நான் சொல்கிறேன் எப்படி இருக்குன்றதை தான் சொல்கிறேன். ஆனால் இப்படி தான் நான் அதை சொல்ல முடியும். அதர்வைஸ் நான் இப்படி இந்த விரல்களை ஆடும் அப்படிலாம் சொல்ல முடியாது என்னால். அப்படி இல்லை, அது அது அப்படி இல்லை. புணர்தல் அப்படின்னா அது சாதாரணமாக ஒரு அந்த பெண்ணை பொறுத்து கூட இருக்குது புணர்தல், அந்த ஆண் பெண் கூட்டை பொறுத்து இருக்குது. கடவுளோட அல்லது உண்மை புரிஞ்சுக்கும் போது ஒரு நாதம் கேட்க ஆரம்பிச்சிடும், அது அனுபவம். அது என்கிட்ட வர எல்லா மாணவர்களுக்கும் ஒரு நாற்பது நாளில் மூன்றாவது கண் விழிப்பு ஏற்படும். என்னுடைய பயிற்சி செஞ்சாங்கன்னா அதை அவங்க எங்கே காட்டுன்னா காட்ட முடியாது. ஆனால் அவங்க உணர்வாங்க, இங்கே ஏதோ ஊறுதுங்கய்யா, உங்களை பார்த்தா ஏதோ எனக்கு ஆகுதுங்கய்யா, நீங்கள் ஏதோ உங்கள் முன்னாடி நான் வந்து ஒரு காந்தம் வந்த மாதிரி இருக்குதுங்க அப்படின்னா சொல்லுவாங்க. நான் போனால் அந்த மாதிரிலாம் நடக்கும். நான் ஒரு அமைதியான ஒரு மனிதன், என்கிட்ட கோவப்பட்டு கேள்வியெல்லாம் கேட்க முடியாது, பதட்டம் வந்துடும். நீங்கள் இன்கேஸ் கோவப்பட நினச்சிங்கன்னா கூட சாந்தமாக ஆகிடுவீங்க. என் முன்னாடி வந்தால் டெஸ்டெல்லாம் பண்ணிக்கலாம். நீங்கள் யாருன்னா கோவக்காரங்களை கூட்டின்னு வரலாம். என்கிட்ட தர்க்கத்துக்கு யாரும் வரமாட்டாங்க. தர்க்கத்துக்கு வந்து ஹார்ட் பீட்டெல்லாம் மாறிடும், அவங்களுக்கு கூல் டவுன் ஆகிடுவாங்க. ஏன்னா இங்கே கோவப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. பேரின்பம் மஞ்சிட்டாக்கா மனம் சாந்தி ஆகிடும். நாதம் கேட்டுனே இருக்கும். நிற்கணும், நடக்கணும், கிளேசம் முற்றிருக்கணும், இடைவிடாத நாதன் சங் எப்போதும் ஒலிக்குமே.
அதுதான் அந்த இரைச்சலும் அமைதியுமா?
அமைதியாக இருக்கும். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அது கூட ஆன்மீக அனுபவம் தான். செல்வம் செவிச்செல்வம்னாக்கா யாரும் பேசுறது செவி வழி தொடுக்கு சிகிச்சையெல்லாம் கிடையாது. அந்த சங்கு சக்கரம் பெருமாளுக்கு வச்சுக்கிறதுக்கு கூட அதான் காரணம்.
அது என்ன காரணம்? சங்கு சார்
கேட்டுனே இருக்கும், ஒரு சத்தம் எப்பவுமே கேட்டுன்னு இருக்கும். சக்கரம் வந்து அனுபவத்துக்காக வெற்றிடத்துக்காகவும், சங்கு வந்து நாதத்துக்காகவும் ஒரு பக்கம் கேட்டுனே இருக்கும். அது வலம்புரியாவோ அல்லது இடம்புரியாவோ இருக்கும், ஆளுக்கு ஆள் மாறும். ஸோ அதெல்லாம் விசேஷமானது வலம்புரி சங்கே அப்படின்லாம் சொல்லி வச்சுருப்பாங்க. எப்படி சொல்லி இவ்வளோ சொல்லிட்டேன் நான், இன்னும் கூட முடிக்கல. சொல்ல போனால் ஃபுல் இன்டர்வியூமே இதுக்கே கூட வச்சுக்கலாம். நீங்கள் ஒன்றும் கூட சொல்லினே இருப்பேன். புரிஞ்சிச்சா? பல்லிடுக்கில் மாட்டின கறி இருக்குது இல்லை, அது எடுத்துட்டு கடிக்கும் போது ஒரு இன்பம் இருக்கும். அது யாருக்கு தெரியும்? கறி சாப்பிடாதவங்க சொன்னால் புரியுமா? அந்த மாட்டு எலும்பு இருக்குது இல்லை பெருசாக, அதை தட்டிட்டு அந்த சாப்பாடு சாப்பிட்டோம்னா எந்த நெய் ஊற்றினாலும் அந்த டேஸ்ட் இருக்காது. சொன்னால் ஒத்துப்பியா? ஏன்னா நீ ஆன்மீகம்னா மாடு எலும்பெல்லாம் யாருமே, இதெல்லாம் நான் பேரின்பத்தை சொல்கிறதுக்காக பயன்படுத்துகிற வார்த்தைகள், புரியுதுங்களா? பல்லிடுக்கில் மாட்டுற கறி, மாட்டு எலும்புலேருந்து உதிரிட்டு சாப்பிட்ற சாப்பாடு, இதெல்லாம் தராது அந்த சுகத்தை. இது தரும் நான் சொல்ல மாட்டேன். அதில் ஒரு டேஸ்ட் இருக்குது இல்லை, அதை அனுபவிச்சுன்னு தான் அதுக்கு அடுத்தது தெரியும். பாவம் இல்லை மனிதன், வளர்க்கப்பட்ட விலங்கு, அவனுக்கு அவன் வாழ்கிறதுக்கே தெரியல, எல்லாத்தையும் பிரச்சனை அடையாளம் நினச்சின்னு இருக்கிறான். யாரை கூட சேர்ந்து போட்டி போட்டுன்னு ஓடின்னு இருக்கிறான், யார் என்ன ஜெயிக்கலாமான்னு பார்த்துன்னு இருக்கிறான். அப்படி தானே இருக்கிறான். இந்த பேரின்பம் மனுஷன் யாரை கூட போட்டி போட மாட்டான், இயல்பாகிடுவான். ரொம்ப சாதாரண அவனுக்கு எல்லா வார்த்தையும் எல்லா வார்த்தையும் எல்லா வார்த்தைக்குள்ளே இருக்கிற புனிதம் புரிஞ்சிடும். உதாரணத்துக்கு என்ற ஒரு வார்த்தை நீங்கள் அசிங்கன்னு சொல்லுங்கிறீங்க, அது ஒத்தி செய்வோன்ற நான் நீதிபதிக்கு சொல்லி நான் எப்படி புரிய வைக்க போகிறேன்? வரலையே, புரியுதுங்களா? அப்போ பேரின்பம் அடைந்த மனிதர்களால் உருவாக்கப்பட்ட மொழி அசிங்கமான வார்த்தைகள் இருக்கவே முடியாது. நீங்கள் தமிழில் எந்த வார்த்தையை சொல்ல, முட்டாள் அப்படின்னாக்கா மொட்டுன்னு அர்த்தம். ஒரு பூ குத்தும் மலராத போது, மலராதனால அது பேர் மொட்டு, அதனால் அது பேர் முட்டாள். இது மாதிரிலாம் வார்த்தைங்க எல்லாமே அழகானது, எதுவுமே இங்கே அசிங்கமானது இல்லை தமிழில்.
தமிழ்ல கெட்ட வார்த்தைகள் அப்படின்னு நம்ம பேசுறதெல்லாம் கெட்ட வார்த்தைகள் இல்லையா?
நீங்கள் தான் கெடு நீங்கள் தான் கெட்ட வார்த்தை நினச்சிக்கிறீங்க. நினப்பில் தான் அது கெட்ட வார்த்தையாக இருக்குது சொல்லி சொல்லி. காரணம், பவனந்தி முனிவர் வந்து உங்களை அங்கே ஏமாற்றிட்டார். அம்மா, வடநூல் ஆசிரியர் ஒருத்தன் வந்து தமிழுக்கு இலக்கணம் என்ன நியாயமா இது? உங்கள் வீட்டுக்கு இன்னொருத்தர் வந்து வரையறுக்கலாமா? பவனந்தி முனிவர் பண்ணது நன்னூல்னு ஒரு புக்கு, இலக்கண நூல். தொல்காப்பியத்தை வந்துட்டு நன்னூல் தான் பாடத்திட்டத்திலே வச்சுக்கிறாங்க பிஏ எம்ஏலலாம். என்ன செய்யலாம், கல்வியாளர்களாக கூட அப்படி. ஆனால் எங்கள் தாத்தாங்கெல்லாம் பேரானந்தத்துலேருந்து எழுதுறது இந்த மொழி பேர பேர பேரானந்தத்தை அனுபவித்தவங்க, பேரின்பத்தை அனுபவிச்சவங்களால் ஏற்படுத்தப்பட்ட இந்த மொழி ரொம்ப வளமையானது. அதனால் பேரின்பத்தை சொல்ல முடியாது.
உம் வாசல்ல வர்ற போதே வந்துட்டு பேருன்பத்திற்கான ஒரு திறவுகோல் அப்படின்னு சொன்னா யோக நிலை அப்படின்னு நம்ம சொல்லலாங்க இல்லையா?
ஆமாம், சொல்லலாம்.
அதனுடைய வழிகளெல்லாம் போட்டிருந்தீங்க இந்த இந்த ஆனா அது நிச்சயமா வந்து ஆரம்பத்துல ஃபர்ஸ்ட் கொஸ்டினே அதை தான் கேட்கணும்னு இருந்தா, ஆனா கண்டிப்பா அதை உணர்றதுக்கும் அதை தெளியறதுக்கும் வந்து ஒரு நீண்ட பயணம் தேவை அப்படிங்கிறது தெரியும்.
ஆ டைம் தேவைப்படுச்சு.
யோகம் அப்படின்னா என்ன?
யோகம் என்றால் இறைவனோட ஐக்கியமாவது அல்லது உண்மையோட ஐக்கியமாவது.
அதாவது நான் யார் அப்படின்றது தெரிந்த முதல் படியில் இருந்து அது பூரணப்படி அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாமா?
அது அதெல்லாம் ஆமாம். நான் யாருன்னு கேள்விப்பட்டால் நான் கடவுள்னு முடிக்கிறது ஈஸியாக முடிச்சுக்கலாம். இப்படி கேள்விப்பட்டு இப்படி நீங்கள் ஒரு கேள்வி கேட்டு நான் கடவுள்னு எல்லாருமே சொல்லிக்கலாம். அவசர அவசரமாக ஒருத்தர் தன்னை கடவுள்னு சொல்லிக்கலாம். ஆனால் உண்மையிலே அது கடவுள்னு தானா நீ அப்படின்னா, கடவுள் நீனாக்கா பேச மாட்டேன். பேசும்போது நீ கடவுள் இல்லை, பேசும்போது நீ மனிதன், கற்றுக்கொண்ட ஒரு விலங்கு தான் பேசும்போது. ஏன்னா நான் என்ன கற்றுக்கணும்னா அதை தான் நான் டெலிவரி பண்ண முடியும். கடவுள் பேசுறது இல்லை, கடவுள் பேச வேண்டிய அவசியம் இல்லை. எப்போ நம்ம சாதாரண ரெண்டு கணவன் மனைவிக்குள்ளுமே பேச வேண்டிய அவசியம் இல்லாத சில செயல்கள்லாம் இருக்கும். சாப்பிட்டு நிற்பார், குழம்பு ஊற்றுவாங்க, அவங்க பாப்பாங்க இவர் ஊட்டி விட்டுருவார், தேவைப்படும். சிலது எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க இது எடுப்பாங்க. இந்த மாதிரிலாம் சில நேரங்கள் நமக்கு உண்மையிலேயே புரிதல் ஏற்பட்டால் பேச தேவையில்லை, மொழி தேவையில்லை. மொழி வந்து நம்மளை வந்து கொச்சப்படுத்துகிறோம். யோகம் அப்படின்னு சொன்னால் கடவுளோட இணைவது அப்படின்னு எல்லாருமே சொல்லிடலாம். யூனிட்டி வித் காட் இங்கிலீஷ்லலாம் நீங்கள் புக் எடுத்து வச்சிங்கனாக்கா டக்குன்னு சொல்கிறாங்க. எப்படி எப்படின்னு ஒரு கேள்வி இது இல்லை. சும்மா நான் அடைந்தேன் எல்லாம் தானே சொல்லிக்கலாம், யாரும் ஒன்றா சொல்ல. இங்கே கூட நிறைய பேர் இதோ சூன்யம் தானே, இதோ அதான் சூன்யம் அப்படின்லாம் சொல்கிறவங்களாம் இருப்பாங்க. ஈஸி தான். நான் அப்படி ஆகணும், ஒன்றுமே இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல் ஆயிடணும். தூங்கும்போது நீங்கள் ஆவறீங்க, ஆனால் நீங்கள் இல்லை. தூங்கும்போது நீங்கள் யாருன்னா நீங்கள் யாரும் இல்லை. உங்கள் பேரோ உங்கள் ஊரோ உங்கள் ஜாதியோ உங்கள் மதமோ என்ன பிற உங்கள் தகுதியோ எதுவுமே இருக்காது. சொல்லப்போனால் அழகிய லைலா பாட்டு பாடினா இது மேலே மேலே பறக்கிற மாதிரி எல்லாம் பறந்து கூட போயிருக்கும், பால்காரன் கூட பார்த்துருக்கலாம். இல்லை, இதெல்லாம் குடும்பங்களில் நடந்த விஷயந்தான். எல்லா குடும்பத்துலேயும் எல்லாருக்குமே இருக்கிறது தான். ஒருவேளை நீங்கள் தனி அறையில் படுத்திருந்தாலும் சாத்தியம்தான் அது பறக்கிறதுக்கெல்லாம். நீங்கள் பேண்ட் வேணால் போட்டுன்னு படுத்துக்கலாம். ஆனால் யோகம் அப்படின்னா பொய் சொல்கிறது இல்லை. உண்மையிலேயே நீங்கள் இறைவனோட போய் அடைய முடியும், வெற்றிடமாக ஆக முடியும், மனம் வெறுமையை சந்திக்கும். இதுக்கு வழிமுறைகள்லாம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த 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 ஆன்மீகன்ற பேரில் ஏமாற்றத்தெல்லாம் விட்டுடணும். ஃபஸ்ட்டு முதல்ல அடுத்தவங்களுக்கு காட்டுறதை முதல்ல மறந்துடணும்.
நான் விசேஷமானவன் நான் உங்களுக்கு காட்ட வேண்டியதே இல்லை. நீங்கள் எந்த சிங்கமும் ப்ரூவ் பண்ணவே இல்லை நான் தான் இந்த காட்டுக்கு ராஜான்னு. நாம தான் சொல்லி தெரிஞ்சுன்னுக்கிறோம். சம்டைம்ஸ் ஓனாய்ங்கெல்லாம் சேர்ந்து அதை அடிச்சுது. ஒரு எருமாடு தன் கொம்பு அது உள்ள குத்தி தொடை கீச்செல்லாம் செஞ்சுருக்குது. அப்படி சிங்கம் சிங்கம் தான் காட்டுக்கு ராஜா தான். தோற்று போன சிங்கம் இல்லை பாதிக்கப்பட்ட சிங்கம் அப்படி தான் இருக்க முடியுமே தவிர, மனிதன் மனிதனாக மாறணும் முதல்லன்னா அவன் மனதால் வாழ்றவனு உணரணும். மனதை தூய்மைப்படுத்தணும், மனதை சரிப்படுத்தணும், மனதை எடுத்துன்னு போய் இறைவனோட சேர்த்துடணும். அவ்வளவுதான் யோகம்னா. ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் என்ன பிரச்சனைன்னா விட்டுனா விடவும் இல்லை. ஒருத்தர் வராரு என்கிட்ட, கடன் வாங்கிட்டு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, கடவுள் என்ன காப்பாற்ற வரான்னு. கடன் வாங்கிட்டு கொடுக்காத காப்பாற்றி காப்பாற்றப்பட்டுச்சு தான். கடன் கொடுக்க முடியாதுன்னு சொன்னாவே உன்னை கடவுள் காப்பாற்றிட்டார் தானே. கொடுத்தா கடவுள் காப்பாற்றினாரா? கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டா கடவுள் காப்பாற்றினாரா? அப்படி தான் உங்கள் சமூகம் வளர்த்திருக்குது. கொடுக்க முடியாதவன் எப்படி கொடுப்பான்? ஒரு கேள்வி இருக்குது இல்லை. நான் இல்லாமல் தானே வாங்கினேன், என்னால் முடியாமல் தானே வாங்கினேன், திருப்பி எப்படி என்னால் கொடுக்க முடியும்? ஒரு செயல் செய்யும் போது எனக்கு பணம் இல்லைன்னா திருப்பி எப்படி என்னால் கொடுக்கும்? இது ஒரு அடிப்படை உண்மை தானே. இது ஏன் எந்த நீதிபதிக்கோ இந்த அரசாங்கத்துக்கோ இந்த நாட்டுக்கோ இந்த உலகத்துக்கோ தெரியல. எங்கள் ஔவையாருக்கு நல்லா புரிஞ்சிருக்குது. பிச்சை புகினும் கற்கை நன்றின்னு தான் சொன்னான். கடையத்து படின்னு சொல்லவே இல்லை. கம்பன் ஒருத்தன் வந்து தான் ஏமாற்றிட்டான். ஏன்னா அவன் செட்டியார்கிட்ட வேலை செஞ்சிருந்தான். செட்டியாருங்கெல்லாம் வட்டி கூடுறவங்க. கடன் பட்டா நெஞ்சார் போர் கலங்கினான் இலங்கை வேந்தன்னு சொன்ன உடனே கடன் பட்டால் கலங்கணும்னு சொல்லிட்டானுங்க. நான் சொல்கிறேன் கடன் பட்டால் முடியாதுன்னு சொல்லணும், அவ்வளோதான். ஒரு மனிதன் யோக சாதனை அடையிறதுக்கு என்ன செய்யணும், என்ன புரிஞ்சுக்கணும். என்னால் முடியாது கடன் அப்படின்னு சொல்லிட்டா நான் கடவுளோட இருக்கலாம் தானே. இப்போ கடவுள் உதவுனார் தானே. அவர் பிரிண்ட் வச்சு காசு எடுத்து வந்து கொடுத்தா தான் உதவாருன்னு காத்துக்கிறேன். நான் பைத்தியம் இல்லையா? கடவுளோட ஐக்கியமானவன் இப்படி தான் பதில் சொல்லுவான். முடியாது என்னன்னு சொல்கிறது, முடியாதுன்னா சொல்கிறது.
முடியாதுன்னா சமூகம் விடுமா?
சமூகம் ஒரு சமூகத்துக்கு நான் வாழ வரலையே, சமூகம் நான் செத்துட்டா என்ன பண்ண வச்சுக்குமா?
ஆனா நம்ம முன்னாடி கடன் வாங்கியிருக்கோம்ல, அது ஒரு ஏதோ ஒரு விதத்துல தவறு தானே.
ஆமாம்,
அப்படி இன்னொருத்தங்களை ஏமாத்தலாமா?
இன்னொருத்தர் ஏமாற்ற கூடாது, கடன் கொடுக்கக்கூடாதுன்னு முடிவுக்கு வரலாம்.
திருப்பி தருவோம் அப்படின்னு சொல்லி தானே வாங்குறோம்.
நாலு பேர் ஏமாத்தினா கடன் கொடுக்க மாட்டாங்க தானே. இங்கே நான் கடன் வாங்கிட்டு எப்படி ஏமாத்தினேன்னா நாலு பேர் கடன் கொடுக்க மாட்டான்ல. கடன் கொடுக்காம போயிட்டான்னா பிரச்சனை இல்லைல்ல. இங்கே எங்கே பிரச்சனை? கொடுக்கறதுனால தானே. கொடுக்கலன்னா நான் ஏன் வாங்குவேன்? பணம் தானே இது, சும்மா தானே வச்சுன்னு. இப்போ ஜப்பானுக்கு போனீங்கன்னா நீங்கள் பேங்க்கில் காசு கட்டிட்டு நீங்கள் பணம் கொடுக்கணும். இங்கே என்ன பண்ணுறீங்க? புரியுதுங்களா? ஏன் கடன் வாங்குறேன்? இருக்கிறத ஷேர் பண்ண போக வேண்டியது தானே, இருக்கிறதோட வாழ வேண்டியது தானே. எனக்கு கடன் பைக் கொடுத்தோடனே வாங்கிக்கணும் தானே. பைக்குக்கு பர்சன்டேஜ் கம்மி இல்லை வட்டி, அதுவும் ஜீரோ பர்சன்டேஜில் வர கொடுத்துட்டீங்க. பொருள் செஞ்சிட்டீங்க, சும்மா இருக்க முடியாது, கடன் கொடுக்குறீங்க. புரியுதுங்களா? அப்புறமா ஐக்கியப்படுதல் கடவுளோட போகிறதுனா சமூகத்தை புரிஞ்சுக்கிறது சாத்தியமே இல்லை. கடன் வாங்குறது தப்புன்னா கடன் கொடுக்குறதும் தானே தப்பு. ஒருத்தர் நிறைய கடன் கொடுத்துட்டு வெளிநாட்டுக்கெல்லாம் அனுப்பிச்சி வச்சுக்கிறீங்க. சொல்லுங்கள். நாங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் டிராக்டர் வாங்கினா புடின்னு போயிடுறீங்க, வீடு வாங்கினா ஜப்தி பண்ணிடுறீங்க, ஆளே அழகாக வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சி வச்சுக்கிறீங்க. அங்கேருந்து நான் லண்டனில் சொல்கிறேன் கேஸுக்கு எனக்கு போகிறதுக்கு பணம் இல்லை, கார் வர முடியாது, அதுக்கு எதனா காசு கொடுங்க, பேங்க்கு வந்து ஓப்பன் பண்ண சொல்லுங்கள், அப்போ தான் காசு எடுக்க முடியுன்றான். நீங்களும் ஓப்பன் பண்ணுறீங்க. வெளில அந்த நாடு உனக்கு ஆர்டர் போடுது, அவர் வண்டி வங்கி கணக்கு முடக்காத எடுன்னு. எப்படி இது? ஒரு நாடே சப்போர்ட் பண்ணுறது கடன் வாங்குறவனுக்கு, புரியுதுங்களா? சமூகம் எப்படி சப்போர்ட் பண்ணும்? பக்கத்து வீட்டுக்காரனு பயந்தே வந்துங்கிறீங்க. ஒருத்தர் பேங்க்லேருந்து வந்தார், என்னை என்னை வந்து காசு கேட்டார், காசு கொடுங்க அப்படின்னு. நீங்களும் அங்கே குத்திங்கன்னு கேட்டேன். இல்லை இப்படி தான் பதில் சொல்லுவேன்றாரு. கடன் வாங்கினா பயப்பண்ணு யார் சொல்லி கொடுத்தா?
சரி, அப்ப யோக நிலையில இருக்கிறவங்களுக்கு காசும் கூட சேர்ந்து வருமா?
ஆமாம் வரும், திறமை இருக்குது, உழைப்பார், நிறைய வேலை செய்வார். ஒரு புத்தகம் எதனா அதுலேருந்து காசு வரும் தானே, விவசாயம் பண்ணலாம் தானே, நிலமகள் நானும் வளர்த்தானே, கீரி போட்டால் விதை முளைக்கு தானே செய்யுது. ஒரு சின்னதாக ஒரு மாஞ்செடி வச்சாக்கா ஒரு காய் வரத்தானே செய்யுது. பெரியகிட்ட காசு வாங்கலாம் தானே, தொண்டர்களுக்கு வேலை இல்லை. எங்க உங்கள் வீட்டில் பாத்திரம் பண்ணலாம் கவனம் காசு தர மாட்டீங்களா? சோறு போட மாட்டீங்களா? ஒரு வேளை சோறு அட்லீஸ்ட் மீன் இது கொடுங்கன்னா தர மாட்டீங்களா? வானான்னு நீங்கள் போகிற எச்சத்துலேருந்து நான் சாப்பிட்டு பழிக்க முடியாதா? திமிரு தானே. பிச்சையத்தா அவமானத்துக்குரிய செயலுன்றோம். கடன் வாங்கினா பெருமையாக சொல்லுங்கிற, அது பெருமையாக சொல்கிற, நான் இவ்வளோ லோன் வாங்கிட்டேன்ட்டு வெக்கமா இல்லை? ஏன் திருப்பி குத்துனுக்கிற? அந்த அவமானம் தாங்க முடியாமல் தானே. பிச்சை எடுக்கிறது கஷ்டன்ற, பிச்சை எடுன்ற நான் ஏன் கடன் வாங்குவேன்? இல்லை திறமையை கொண்டு வாழு, பிச்சை எடு, இல்லை திறமையை கொண்டு வாழு. பிச்சை எடுத்தவங்களெல்லாம் நீங்கள் பெரியெல்லாம் சொல்லுங்கிறீங்க.
யார் சிவனை சொல்றீங்களா?
ஏன் அவ்வளோ பேர் சிவனை சொல்லிட்டா பிரச்சனை முடிஞ்சிச்சு.
புராண கதைகள் தான் சொல்றதை தானே நாங்க சொல்றோம்.
ஆமாம்மா நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் நாங்கள்லாம் சிவனை வழிபடுறீங்களே, சிவனை பிச்சை எடுத்துன்னு சொல்லி அசிங்கப்படுத்திட்டாங்க, கொடி பிடிக்கலாம் தானே. கவனமாக இருங்க, இந்த சமூகம் ரொம்ப மோசமானது. நீங்கள் வெள்ளந்தனியாக உண்மையாக தான் பேசுகிறீங்க, அதில் வந்து மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பார்வையாளர்கள் அப்படி இல்லைல்ல, வெறி பிடிச்சி திரியிறாங்களே, வளர்ந்தா பிடிக்காதே. ஒரு ஒரு மகிழ்ச்சியும் கொண்டாட்டமாக ஆனந்தமாக நந்து போட்டுமே, பைத்தியம் இல்லை சொல்கிறானுங்க. அவர் அவ்வளோ சந்தோஷமாயிட்டாருன்னு அவனா சந்தோஷப்பட்டானா பாரு, என்ன இந்த மனிதன் விடுதலை செஞ்சிட்டானே, மனிதனில் ஒருத்தன் புனிதமாயிட்டானே, எவ்வளோ ஜாலியாகிறானே சொல்ல மாட்டேன்றீங்களே, பைத்தியம்ன்றீங்க. நீங்கள் பேப்பர் மூட்டை மூட்டையாக எடுத்து வச்சுன்னு பெட்லேயே திரும்பினா நீங்கள் பணக்காரன்றீங்க. அவங்க ஏதோ குப்பை ஒரு பைய போடணும், குப்பை எடுத்து போடணும் ஏழைன்றீங்க. அவன் அவன் மனசுக்குள்ள தெம்ப தானேங்கிறான். என்ன டான்ஸ் ஆடினு சிரிச்சுன்னு போகிறான், மகிழ்ச்சியாகிறான். நான் ஒன்றும் பார்த்தா சந்தோஷப்படுவேன், மனிதன் ஒருத்தன் விடுதலை செஞ்சுட்டான்டான்னு. யாருக்கும் பயப்பட வேண்டியது இல்லைல்ல. உங்கள் அறிவு என்ன பண்ணுது? எல்லாருக்கும் பயந்து பயந்து பேசிங்குது. நான் எவ்வளோ தெம்பா பேசுகிறேன் புரியுதா உங்களுக்கு? கொண்டாடுங்க வாழ்க்கையை, திரும்ப ஆன்மீகத்துக்கு வாங்க.
பொதுவாகவே பிரச்சனைகள்ல இருந்து விடுதலை அடைகிறது அப்படின்றத பத்தி இதுக்கு முன்னாடி கேட்டேன். பிரச்சனைனாலும் ஒண்ணு இல்லை அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஆனா மனதிலிருந்து இருந்து விடுதலை அடைகிறது அப்படின்றது கொஞ்சம் கடினமான விஷயம் இல்லையா? அது எப்படி அடைகிறது?
நான் மலையை பார்த்து மலைச்சி போயிட்டேன். கடினம்னு நான் நினைக்கிறேன். மெது மெதுவாக நடந்தால் எதுவுமே கடினம் இல்லை. நிறைய பேருக்கு படியேற கூட தெரியுது இல்லை. சுவாசத்தை பெருசாக்கிட்டீங்கன்னா படியேறது ஈஸி. படி ஏறதுனால சுவாசம் பெருசாகும், டயர்டாயிட்டு. சுவாசத்தை பெருசாக்கிட்டிங்கன்னா படியேறது ரொம்ப எளிமையாயிடும். மனம்னா என்னன்னு புரிஞ்சிங்கன்னா மனதை ஈஸியாக கடந்துடலாம். இப்போ சிக்மண்ட் ஃப்ராய்டோ நிறைய பேரோ வந்து மனதை பற்றி பேசியிருக்கிறாங்க. ஒருத்தன் எவனா பேசிட்டான்னா அதை ஒரு லட்சம் பேர் திரும்ப பேசுகிறாங்க. இட்டு, ஈகோ, சூப்பர் ஈகோன்ட்டுலாம். நம்மக்கிட்ட ஒரு தப்பான பழக்கம் என்னன்னா, யாரோ ஒருத்தர் சிந்தனையாளர்னு முடிவு பண்ணிவிட்டு அவர் என்ன சொல்கிறாரோ அதையே பின்னோ பின் பின்னோக்கி பேசுறது. யாரோ ஒருத்தர் திருமந்திரம் அறிமுகப்படுத்திட்டாருன்னா நாமளும் அதையே அப்படியே சொல்லிடுறது. முதல்ல எல்லாரும் மனம் சொன்னோன்னே நானும் மனம் சொல்கிறேன்.
நான் மனம் தெளிவு பெற்றேன்னா இல்லை. மனம் தெளிவுன்னா மனது கடை அப்படின்னு யாரோ ஒருத்தர் சொன்னோடனே நானும் மனது கடைன்னு பேசிக்கிறேன். உதாரணத்துக்கு ஒரு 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 ஞானி ஒரு கோணின்னு சொல்கிறவர் தன்னை வந்து மனம் கடைன்னு சொல்கிறாரு. அது அதை பற்றின அறிவே இல்லாத உணர்த்தை வந்து மனம் கடன் தான் ஆத்மாவை சந்திக்கலான்னுறான். ரெண்டாவது வார்த்தையை போட்டு ஆல்மா மனம் ஒன்று ஆத்மா ஒன்றும் குழம்பிது. ஆல்மா ஆத்மாவை அறியன்னு இன்னொருத்தன் வந்துடுறான். ஆல்மா ஆத்மா தான் கடவுள்னு வந்து நிற்கிறான். இதெல்லாம் எங்கேருந்து வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாருன்னா சொன்னால் அதை என்னானே ஆராய்ச்சி பண்ணாமல் அவர் சொன்னால் சரியாக தான் இருக்கும்ன்ட்டு பத்து பேசுது. முதல்ல மனம்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாவே அதுலேருந்து தெளிவடைகிறத பற்றி பிரச்சனை என்ன என்ன அப்படின்னு கேட்டால் பிரச்சனை போயிடும். தலைவலி என்னான்னு கேட்டு பாருங்களேன், காணாமல் போயிடும். எங்கே வலிக்குது தலை? நமக்கு எங்கே இருக்குது? வெளியே இருக்கிற ஓடும் ஓடும் அந்த தோலா, அதுக்குள்ளே இருக்கிற எலும்பா, அதுக்குள்ளே இருக்கிற மூளையா? மூளையை வந்து எப்படி வலிக்கும்? அங்கே கை வச்சா வலிக்காதுன்றாங்களே, மூளையாக வலிக்குது இப்படிலாம் யோசிச்சு பாருங்களேன். தலை வலிச்சு போடாமல் போயிடும். நீங்கள் கேட்டிங்கன்னா வெக்கப்படும், ஐயோ அப்படின்ட்டு. இது மாதிரி மனம்னு ஒன்று கேட்டிங்கனாக்கா வெக்கப்பட்டு அதுவே காணாமல் போயிடும். மனம் எங்கே இருக்குது முதல்ல? அப்போ மனது எங்கே இருக்குதுன்னு நான் கேட்கணும். எங்கே அது எங்கே கேட்குறேன்னா அது இருக்குது.
இருக்கா? இருக்குதானே?
அது எங்கேருந்து கேட்குறோன்னா மனதுலேருந்து தான் கேட்குறோம்.
ம்.
நான் சிந்திக்கிறது எங்கே அப்படின்னா மனதுலேருந்து. என் கேள்வி எங்கேருந்து எழும்புது அப்படின்னா மனதுலேருந்து. எனக்கு பிரச்சனை எங்கே வருதுன்னா மனதுலேருந்து. நான் கண்ணில் பார்க்குறேன், ஆனால் கண்ணில் பார்க்கல, மனதுலேருந்து பார்க்குறேன். ஒரு ஏதோ ஒன்று பார்க்குறேன், படிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் என் மனதுக்குள்ளே ஏதோ எனக்கு வந்து செய்யப்பட்டிருக்குது. இந்த வடிவம், இந்த எழுத்து, இந்த இந்த உச்சரிப்பு, இந்த சத்தம், இந்த சத்தங்களெல்லாம் கூட்டி அதை வார்த்தையாக்கி வார்த்தைக்கு ஒரு பொருள் தரேன். இதெல்லாம் கண்ணு செய்யல, மனம் செய்து. கண்ணு வெறும் காட்சியை மட்டும்தான் காட்டுச்சு. அழகு அல்ல அசிங்கம்ன்றது மனதுக்குள்ள, கண்ணில் இல்லை, காதில் இல்லை. சத்தம் இனிமையாக இருக்குது இனிமையாக இல்லைன்றது காதில் இல்லவே இல்லை. காது வழியாக உள்ளே போய் மனதில் இருக்குது. வாசனை நுகர்ந்து சரி தப்புன்னு சொல்கிறது மூக்கில் இல்லை, மனசுக்குள்ளே இருக்குது. ருசி எங்கே இல்லை, நாக்கில். புரிஞ்சிருச்சு. இப்போ புலன்களில் இல்லை. இதுதான் இல்லைன்னு சொல்கிறது தான் கொல்லான் புலான் மறுத்தானே என்னார் எங்கள் ஐயா. இதைத்தான் சொன்னார், கொல்லான் புலான் மறுத்தானே. கருவிகள் வந்து எதையும் கொல்லாது. கருவிகள் வழியாக கொல்லாத, அது உள்ள மனம் கொள்ளாது இருக்கிறவனே, இந்த புலன்களை எல்லாம் கடந்தவனே, இந்த புலன்களை எல்லாம் விட்டவனே, புலான் மறுத்தானே, கண்ணை காதை மூக்க வாயை மறுத்தவனே, எல்லா உயிரும் தூரும் அப்படின்னு சொல்லிடுறார். ibc bakthi நேயர்களுக்கு வணக்கம். இந்த மனிதனை நீங்கள் பலவிதமாக பயன்படுத்திக்கலாம். பலவிதமான கேள்விகளுக்கு பதில் இருக்குது. சில கேள்விகளை தவிர்த்து விட்டு மற்றதெல்லாம், பட் எல்லா கேள்விக்கும் பதில் இருக்குது. சிலது வியாபாரம், சிலது இலவசம். நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கான முயற்சி இது. நீங்கள் நல்லா இருங்க, சந்தோஷம்.
Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for B O T and M O T. Apply now.
Hotstar specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா வெப் சீரிஸ் மே முப்பது முதல் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
Max Hair Clinic, India's leading hair regrowth experts.